வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 183 ரூபா காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு 180 ரூபாயாகவும், 10 கிராமோட விலை 1800, ஒரு கிலோ 1,80,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 66 ரூபாய், சவரனுக்கு 528 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. கடைசியாக அந்த வீழ்ச்சியின் காரணமாக இந்த 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,916, சவரன் விலை 1,03,328, 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,29,160 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 480 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. கடைசியா இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் 11,840, சவரன் விலை 94,720 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,18,400 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படல. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 1500 சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 1500லேருந்து 2000 வரை சரியா வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவுன்னு காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்க பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்படுறது முக்கியமான காரணமாக இருக்கு.